அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கியத்துல பாடம் இரண்டு பதினெண்கீழ்கணக்கு நூல்கள். மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கும். நமக்கு சிலபஸ்ல சில இது கொடுத்துருக்காங்க. பட் நம்ம ஸ்கூல் புக்ல நியூ புக்ல ஒரு அஞ்சு தான் இருக்கு. அதனால அந்த அஞ்சு பாடத்தை மட்டும் பத்தி கொடுக்குறேன். மற்றதெல்லாம் ஒரு ஓவர்வியூவா படிச்சாங்க. இதுதான் நமக்கு ஒரு நோட்ஸா இருக்கணும். எக்ஸாம் டைம்ல ரிவிஷன் பண்ணிட்டு போறதுக்கு இதுதான் இருந்துச்சுன்னா மார்க் அப்போ தான் ஸ்கோர் பண்ண முடியும். எக்ஸாம் ரிவிஷன் டைம்ல நம்ம எல்லாத்தையும் படிக்கவும் முடியாது. ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் ஒரு ஆர்டர் வைஸாக வச்சு நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு போனால் போதும். ஃபர்ஸ்ட் நாலடியார். நாலடியாரின் வேறு பெயர்கள் நாலடி நானூறு, வேளாண் வேதம். நாலடி நானூறுன்னு ஏன் சொல்றேன்னா நானூறு வெண்பாக்களால் ஆன நூல், அதனால தான் நாலடி நானூறு. இது வந்து சமண முனிவர்கள் பலவரால் எழுதப்பட்டது. ஒருத்தங்க மட்டும் இந்த நூலை எழுதிக்க மாட்டாங்க, சமண முனிவர்கள் பலர். அடுத்து நானூறு வெண்பாக்களால் ஆனது, அதனால தான் நாலடி நானூறுன்னு பார்த்தாச்சு. இதுவும் திருக்குறள் மாதிரியே முப்பால் பகுப்பு கொண்டிருக்கும். அறம், பொருள், இன்பம்னு சொல்லிட்டு மூன்று இது. அதனால தான் நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஒரு பழமொழி. நாலும் இரண்டும், நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறள். திருக்குறளும் நாலடியாரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க. கல்வி என்பது அழியாது. இந்த மாதிரி கொட்டேஷனில் கொடுத்தோம்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிற பாடம். ஏன்னா இதை பற்றி தான் நமக்கு கேட்பாங்க. இந்த மாதிரி இந்த இந்த வரி கொடுத்துட்டு இது எந்த நூலை சேர்ந்தது, இல்லைன்னா இது எந்த ஆசிரியரை சேர்ந்தது, எந்த ஆசிரியர் இல்லையார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு தான் நம்ம மொத்தமாக கொடுத்துட்டேன். வைப்புலி கோட்பாடா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் ஒவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற பிள்ளை அற. கல்விதான் அழி
அப்படின்ட்டு இந்த நூலில் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு டைம்.
ரிவிஷன் பண்ணும்போது இதை மட்டும் பார்த்துட்டா போதும். இதை பார்த்தாலே, இந்த வார்த்தையை பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும் இது வந்து சமண முனிவர்கள் தான், நாலடி நானூறு தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகம் வந்தால் போதும். அடுத்தது பழமொழி நானூறு. பழமொழி நானூறு இது வந்துட்டு நானூறு பாடல்கள். இதுக்கு ஏன் பழமொழி நானூறு வந்துச்சுன்னா அந்த நாலு அடி இருக்கும், அதுல நாலாவது அடியில ஒரு பழமொழி இருக்கும், அதுக்கு தான் நாலடி நானூறு. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற பாடத்துல வந்துட்டு முன்றுறை அரையனார் அவர் வந்துட்டு எழுதியிருப்பாரு. இவருடைய காலம் வந்துட்டு கிபி நான்காம் நூற்றாண்டு. இவர் வந்துட்டு முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்தை வச்சு ஒரு சமண சமயத்தை தான் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. நமக்கு புக்ல இருக்கிற ப பழமொழி என்னன்னா ஒன்றுரா ஒன்றிலோ இல். அதாவது இந்த பாடல்கள்லையும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இதை கொடுத்துட்டு மட்டும் கேட்பாங்க, இல்லைன்னா ரெண்டு லைனையும் கொடுப்பாங்க, இல்லை மொத்த பாடத்தையும் கொடுத்துட்டு கூட யார் எழுதுனான்னு கூட கேட்பாங்க, இல்லை எந்த நூலில் வருதுன்னு கேட்பாங்க. நம்ம மொத்தமாக மனப்பாடம் பண்ணிக்கிறது ஒரு சிறப்பு. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர்குழையுள் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கிலால் ஒன்றுதாம் ஒன்றிலோ இல். இந்த கொடை பண்பை பற்றி இந்த நூல் சொல்லுது. அடுத்தது சிறுபஞ்ச மூலம். நமக்கு கொடுத்துருக்கிற சிறுபஞ்ச மூலத்தில் எழுதுனது யாருன்னா காரியாசான்.
இந்த பாடல் எழுதியிருப்பாரு. மதுரை ம தமிழாசிரியர் தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரினா இயற்பெயர், ஆசார் வந்து ஒரு தொழிற்பெயராக இருக்கும், ஏன்னா டீச்சராக இருந்திருப்பார் அதனால. அறிவுடையார் தாமே உணர்வர். நமக்கு கொடுத்துருக்கிற பாடல் என்ன சொல்றாங்கன்னா, அறிவுடையார் வந்துட்டு தாமே உணர்வர். ஏன்னா மற்றவங்கள்ட்ட கேட்டு கேட்டு தான் அவங்க எல்லாம் பண்ணுவாங்கன்ட்டு இல்லை, அறிவு இருக்கவங்க தம்ளே யோசிச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்றதுதான். பூவாது கைக்கும் மரம் உள்ள நன்று அறிவார், மூவாது மூத்தவர் நூல் வல்லர் தாவா விதையாமை நாறுவ வித்துள மேதைக்கு உரையாமை சொல்லும் உணர்வு. என்னன்னா பூவாது காய்க்கும் மரமும் இருக்கு, மூவாது மூத்தவர் நூல் வல்லாரும் இருக்காங்க, விதையா விதைக்காம முளைச்ச வித்தும் இருக்குது. அதனாலதான் அறிவுடையார் வந்துட்டு தாமே உணர்வு, மற்றவங்களை எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுது அந்த நூல். அடுத்தது ஔவையார் பாடல்கள். ஔவையார் பற்றின பாடல்களும் சிலபதி சிலபஸ்ல கேட்டிருப்பாங்க. மூதுரை நமக்கு வந்துட்டு சிலபஸ்ல நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிறது வந்துட்டு மூதுரை இருக்கு, அதுல முப்பத்தோரு பாடல்கள். மூதுரைனா மூத்தோர் கூறும் அறிவுரை. அது என்ன நமக்கு கொடுத்துருக்கிற பாடத்துல என்ன சொல்லுதுன்னா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றவங்க எங்க போனாலும் படிச்சுக்குவாங்க, படிச்சவங்க எங்க போனாலும் படிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் சொல்லுது. கொன்றை வேந்தன், நல்வழி, ஆத்திச்சூடி போன்ற நூல்கள் எழுதினதும் ஔவையார் தான். ஆத்திச்சூடி நமக்கு தெரிஞ்சிடும், கொன்றை வேந்தன் நல்வழிலாம் நமக்கு தெரியாது, அதை கொஞ்சம் மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னரை வந்துட்டு கற்றோரோட ஒப்பிடுறாங்க இந்த பாடத்துல. எப்படின்னா மன்னன் வந்துட்டு அவன் இருக்கிற நாட்டுக்கு மட்டும்தான் அவன் சிறப்பா இருப்பான், வேற நாட்டுக்கு போனா அவனுக்கு யாருன்னு தெரியாது. ஆனா கற்றவன் எங்க போனாலும் அவன் வந்துட்டு தன்னுடைய அறிவை வச்சு பொழைச்சிக்குவான். அதுதான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்றாங்க. பிற பதினெண்கீழ்கணக்கு நூல்கள் சிலபஸ்ல வெளிப்படையாவே கொடுத்துட்டாங்க, நாலடியார் சிறப்பஞ்சு மூலம் அப்படின்லாம். பட் இந்த மாதிரி ஆசார கோவை வந்துட்டு அது வெளிப்படையாக கொடுக்கல, இருந்தாலும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கு, அதை மட்டும் நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஆசார கோவை வந்துட்டு நூறு வெண்பாக்களால் ஆனது. நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து பெருவாய் முள்ளியார் ஆசிரியர் எழுதியிருப்பாரு. இவர் வந்துட்டு கயத்தூரை சேர்ந்தவர். ஆசார கோவை வந்து எட்டு நல்லொழுக்கங்களை கூறுது. பெருவாய் முள்ளியார் வந்துட்டு எட்டு நல்லொழுக்கங்களை கூறுறாரு. நன்றி அறிதல், குறையோடாமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும், செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு, ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல். இவை எட்டும் ஆசார வித்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, கல்வியோடு ஒப்புரவு, ஆற்ற அறிதல், ஆறு, ஏழு, எட்டு. இந்த மாதிரி எட்டு நல்லொழுக்கத்தை சொல்லியிருப்பார். அவ்வளோதாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லாம் அவ்வளோதான். சிலபஸில் இருக்கிறது அவ்வளோதான். நீங்கள் மற்றபடி பொதுவாக படிக்கிறதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதை மட்டும் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.